ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொட்டுக்காளி சிவகார்த்திகேயன் தயாரிப்புல சூரி ஹீரோவா நடிச்சிருக்கிற இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து நேத்து நமக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தை கண்டிப்பா நம்ம தியேட்டர்ல பார்க்கணும் அப்படின்னு ஒரு சிறு வேண்டுகோளோட இந்த வீடியோ வந்து நம்ம தொடங்கலாம். எதற்காக இந்த படத்தை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா, கதைக்காக எங்கெங்கேயோ தேடி பிரம்மாண்டமா செலவு பண்ணி நேரத்தையும் காசையும் அவ்வளவு செலவு பண்ணாம நமக்குள்ள இருக்கிற சொந்த ஊர்ல நடந்த சில கதைகளை வந்து படமாக எடுத்து கொடுக்குறாரு இந்த இயக்குனர். இந்த இயக்குனரோட முதல் படமான கூழாங்கல் வந்து சோனி லைவ்ல நமக்கு அவைலபிளா இருக்கு. முடிஞ்சதுன்னா நேரம் கிடைச்சுன்னா அந்த படத்தையும் ஒரு வாட்டி பாருங்க. அது போக இந்த படம் கொட்டுக்காளி அடுத்த வாரம் இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு தியேட்டர்ல. இந்த படத்துல வித்தியாசமான முயற்சிகள் பாத்தீங்கன்னா, படத்துல பேக்ரவுண்ட் ஸ்கோர் கிடையாது. படம் ஃபுல்லாவே லைவ் சவுண்ட்ல தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு டாக்குமெண்ட்ரி மாதிரி இருந்தாலும் கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸும் இந்த படத்துல வச்சு கொடுத்துருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. சூரி இந்த படத்தோட இந்த கேரக்டருக்காக பாத்தீங்கன்னா தொண்டை கட்டிக்கிட்ட மாதிரி இருக்கணும். ஸோ அதனால அவரோட டாக்டரின் அறிவுறுத்தலின்படி அவரோட சொந்த குரலை வந்து கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி இந்த படத்துக்கு முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் திருப்பியும் அவரோட ஓன் வாய்ஸை அவர் கொண்டு வந்திருக்காரு. ஸோ ஒரு படம் மேலையும் ஒரு இயக்குனர் மேலையும் ஒரு கதை மேலையும் நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் தன்னுடைய குரலை வந்து இவ்வளவு பணயம் வச்சு இந்த கேரக்டர் வந்து பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அந்த வகையில அதுக்கு ஒரு மரியாதை செலுத்தும் விதமாவது நம்ம இந்த படத்தை தேட்டர்ல பார்த்து இந்த மாதிரி படங்களை ஆதரிச்சா கண்டிப்பா கண்டென்ட் உள்ள படங்கள் வரத்துக்கு நம்மளால வழிவகுக்க முடியும். ஸோ தயவு செஞ்சு இந்த படத்தை அடுத்த வாரம் தேட்டர்ல போய் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.